ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். 15/6/2025 முதல் 16/7/2025 வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆணி மாதம் 32ஆம் தேதி வரை, இந்த மாதத்தில் 32 தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, 100% எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து, வேலை வாய்ப்புலேருந்து, திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு 100% அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது? விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன கொஞ்சம் இவங்க பேசுகிறத வச்சு எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க, தேள் கொட்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்னென்ன விருச்சிக ராசிகளும் உள்ள ஒரு பயமும் சந்தேகமும் வெளியே வந்து பார்த்திங்கன்னா முரட்டுத்தனமும் சில நேரத்தில் காணப்படும். விருச்சிக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி அப்படிங்கிறனால கடல் நீரை போல் ஆழமான சில விஷயங்கள் எல்லாமே உண்டு. மன அழுத்தமும் மனக்குழப்பமும் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். வெறித்தனமான கடும் வேகத்துடன் செயல்படக்கூடிய விருச்சக ராசி நேயர்களை, அதாவது ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்களே, வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி போட்டின்னு வந்துட்டால் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு தீர்வாக அதில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு விருச்சக ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இன்றைய தினம் இந்த ஆணி மாதம் என்ன சொல்கிறது, இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், 4ஆம் இடத்துல சனி, ராகு, தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு. இப்போ விருச்சக ராசியில் நீங்கள் குழந்தைகள் வீட்டில் இருக்கீங்க, ஒரு 20 வயசு, 22 வயசு, 25 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அம்மாவுக்கு பாதிப்பு, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒரு குறை இருக்கும், குழந்தை இல்லைன்னு ஒரு குறை இருக்கும், சொத்து பிரச்சனை இருக்குன்னு ஏதோ ஒரு மன உளைச்சல், மனசங்கடங்கள் தாயாருக்கு இருக்கும். விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம். ஸோ ராசிக்கு 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் இப்போ என்னென்ன கிரகங்கள் இருக்குது? ராசியில் 8ல் சூரியன், 8ல் ஜாதகத்தில் புதன், அதே போல் 8ல் ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் குரு. ஸோ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான். ஏன்னா நிறையா பிரச்சனைகளை விருச்சக ராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு வந்தாச்சு. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலைகள் தான். கோபதாபங்கள் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழகிறதும் பேசுகிறதுமே சில விஷயத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு. அடுத்ததாக விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது தொழில் வழி அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் வழி நஷ்டம் கொஞ்சம் இருக்குது. தொழில் வழி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். தொழில் வழியில் அவசரப்படாதீங்க. தொழில் வழியில் அகலக்கால் வச்சு போகாதீங்க. தொழில் வழியில் நிறைய பணத்தை முதலீடு பண்ணி பின்னாடி சிரமப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகப்படி இந்த டைம் நல்ல டைமாக நல்ல நேரத்தில் செய்கிறோமா அப்படிங்கிறது பார்த்து செய்யுங்க. வேலை விஷயமும் அதே போல் தான். வேலை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையில் இப்போ 8ஆம் இடத்துல ராகு. இப்போ வேலை விஷயம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வேலையில் மாறுறதோ, வேலை இப்போ உடனே ஏதாவது ஒன்று பண்ணணுமோலாம் இப்போ நினைக்காதீங்க. இன்னும் ஒரு 4 மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு நிறையாவே இருக்குது. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசிக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அந்த விருச்சிக ராசின்னும் போது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு கேட்கவே வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒற்றுமையாக ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும். கருத்து வேறுபாடுகள் நிறையா வரும். இந்த லைஃபே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு சண்டை பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமை என்றைக்குமே நல்லது. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே நீங்கள் உங்களுடைய வேலை விஷயங்களில் குடும்ப பெண்களாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவர்கள், நான் ஏதாவது சிம்பிளாக இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அந்த மாதிரி நினைக்கக்கூடிய பெண்கள் ஆணி ஆடி 2 மாதமும் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும். இப்போ நீங்கள் இந்த 2 மாதமும் நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்கள். என்ன செய்யலான்றது அது ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த தொழில் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு கடை ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு அதுக்கு நேரம் வந்தால் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, 1 2 கிடையாது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக, விவாகரத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஆண் சைட்லேருந்து நிறையா பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது பேசுங்க. ஆனால் இப்போ இந்த திருமண யோகம் இப்போ இல்லை. ஆனால் உங்களுக்கு ஆவணி புரட்டாசி போக ஐப்பசிலெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. படிப்பு ரொம்ப முக்கியமானது. படிப்பில் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நல்லா படிங்க. நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. எப்பொழுதுமே சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணினா தான் உங்களால் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரிக்கெட்டில் பெரிய ஆளாக வருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கேரம் போர்டில் பெரிய, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வச்சுருப்பீங்க. படிப்பை தேர்ந்தெடுக்கும் பொழுது மட்டும் கரெக்டாக நான் இந்த ஜாதகத்துக்கு என்ன படிக்கலாம், என்ன செய்யலாம், ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கலாமா, என்ன படித்தா நமக்கு அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும், மாணவ மாணவிகள் நிறையா யோசித்து செய்யணும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அதே போல் கடை, அதே போல் சேல்ஸ் ஒர்க்கில் இருக்கிறவங்க, சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்க, பேக்கரி ஷாப் வச்சுருக்கிறவங்க, டீ கடை நடத்தக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆணி மாதம்ங்கிறது சுமாரான மாதமாக தான் இருக்கும். ரொம்ப அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏதோ வர்றது ஏதோ வரும், வரவுக்கு செலவாக இருந்தால் ஓகே தான். அது ஏதோ கடன் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் உங்கள் ஜாதகப்படி நல்லது. ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக சில விஷயங்கள் இருக்குது. என்னென்ன, ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை யோசித்து செய்யுங்க. அஷ்டமத்தில் குரு இல்லையா, சில விஷயங்கள் வந்து யோசித்து செய்யுங்க. ஆண்கள் மிக நிதானமாக தங்களுடைய நண்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அவசரப்பட்டு எல்லா விஷயத்துலையும் எல்லாரையுமே வந்து இது பண்ணிட்டு இருக்காதீங்க. பெரியோர்களை அனுசரித்து பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சிறப்பு. நேர்மையின் சிகரம் நீங்கள். நேர்மையின் சிகரம், பொய் புரட்டு பித்தலாட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில இந்த விருச்சிக ராசியில் சில நட்சத்திரங்களுக்கு உண்டு. இந்த பொய் பித்தலாட்டம் இந்த சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் உண்டு. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு நிறையா சிறப்பாக பண்ணுங்கள். அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக அமையும்.